நம்மளுடைய அந்தியூர் குருநாதசாமி கோவில் பாருங்க. நான் இன்றைக்கி காலையில் போனேன். எக்ஸலில் போனேன் அப்பா கூட. பாருங்கள் எவ்வளோ வண்டி வருதுன்னு பாருங்கள். நைட்டு சாரி காலையில் 8 மணிக்கு எவ்வளோ கூட்டம் கோயிலில், சரியான கூட்டங்க. வண்டி விலகிறதுக்கு கூட இடம் இல்லை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரியான கோயிலில் கூட்டம். நீங்களே பாருங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வராங்கன்னு கோயிலுக்கு போயிட்டு. எல்லாம் இதெல்லாம் கடை, நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. சாட்டை கடை தான் அதிகமாக இருந்துச்சு அங்கே. எவ்வளோ பைக், எவ்வளோ கார், எவ்வளோ வண்டி போகுது பாருங்க.
அதான் குருநாதசாமி வந்ததுக்கு அடையாளம்.
இதெல்லாம் பெரிய சாட்டை, கயிறு. இதெல்லாம் சாட்டை கடைங்க. கயிறு மாட்டுக்கு. நாங்களும் வண்டி நின்று நின்று தான் போனோம் எக்ஸல் போகும்போது. பொறிக்கடை.